அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல சைவ புலவர்களினுடைய வரிசையில மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பற்றிய தகவலை தான் நம்ம காணொலியா பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படின்ற ஊர்ல பிறந்தாரு. ஒரு சில இலக்கிய வரலாறுல எண்ணையூர் அப்படின்ற பகுதியில பிறந்ததா சொல்லப்படுது. காலம் அப்படின்னு பார்க்கறப்போ கிபி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பெற்றோருடைய பெயர் வந்து சிதம்பரம் பிள்ளை, அன்னத்தாச்சி. ஆசிரியர்களா ஒரு 4 நபர்களை அவர் வந்து சொல்றாரு. இளமையிலே வந்து நிறைய பேர்கிட்ட கல்வி கற்றதுனால இவங்களை வந்து ஆசிரியரா நம்ம எடுத்துக்கலாம். அம்பலவான முனிவர், கீழ்வேளூர் சுப்பிரமணிய பண்டாரம், காஞ்சிபுரம் சபாபதி முதலியார், தண்டி அலங்கார பரதேசியார். இந்த 4 பேர்கிட்ட முறையா வந்து இளமையில கல்வி வந்து பயின்றிருக்கிறாரு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிற்கால கம்பர் அப்படின்னு அழைக்கலாம். அதே மாதிரி நவீன கம்பர் அப்படின்ற சொல்லாலையும் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை அழைக்கலாம். புராணம் பாடும் புலவன். ஏன்னா வந்து இவர் இயற்றிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75 நூல்கள்ல 20, 22 நூல்கள் வந்து புராணம் தொடர்பான நூல்கள். அதனால புராணம் பாடும் புலவன் அப்படின்ற சொல்லாலையும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை அழைக்கலாம். நூலில் இடம்பெற்றுள்ள பொதுவான குறிப்புகள், இவரை பற்றிய ஒரு பொதுவான செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ் இலக்கிய வரலாற்றுல புலமை கதிரவன் அப்படின்னு போற்றப்படக்கூடியவர் யாருன்னு கேட்கலாம். அது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான். திருவாவடுதுறை மடத்தினுடைய தலைமை புலவரா விளங்கியிருக்காரு. புலமை கதிரவன் அப்படின்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா அது உருவகச் சொல். பெரிய புராண சொற்பொழிவு செய்வதில் ரொம்ப ஒரு கை தேர்ந்தவர், வல்லவர் அப்படின்னு அழைக்கலாம். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிப அந்தாதி, வெண்ப அந்தாதி இதெல்லாம் அவரே உருவாக்கி பாடுனதுனால புகழ் பெற்றவர், புகழ் பெற்றிருக்காரு. மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் இவற்றையும் பாடி பெருமை அடைஞ்சவர். இவருடைய மாணக்கரா உ.வே. சாமிநாதர் ஐயர், தியாகராசர், குலாம் காதிரு நாவலர் இவங்கெல்லாம் வந்து யாருடைய மாணவர் அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர்கள். இவருக்கு ரொம்ப பெருமையை தேடி தந்த நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சேக்கிழார் பிள்ளை தமிழ். இதுதான் இவருக்கு ரொம்ப ரொம்ப பெருமையை தேடி தந்த நூல். 19ஆம் நூற்றாண்டில் தமிழ்ல அதிகமான நூல்களை இயற்றிய பெருமை இவரைத்தான் சாரும். ஒரே மூச்சுல நூற்றுக்கணக்காக பாடக்கூடியவர். இவர் வந்து வளம் பெற்ற செய்யுட்களினுடைய விளைநிலம் அப்படின்ற சொல்லாலேயே இவர் வந்து புகழலாம். நூல்களுக்கு சிறப்பு பாயிரம் அமைக்கக்கூடிய முறை வந்து இவருடைய காலத்துலதான் மிகுதியா உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சித்திர கவிகள் அமைத்து நூல்களை இயற்றிருக்கிறாரு. திருச்சியில இருக்கக்கூடிய தி பட்டாபி ராமபிள்ளை என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபு சுப்பிரமணிய தேசிகருக்கு எழுதிய கடிதத்துல மகா வித்வானை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புராணம் பாடும் புலவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதான் முன்னாடியே பார்த்தோம், பிற்கால கம்பர், நவீன கம்பர், புராணம் பாடும் புலவன். அப்ப புராணம் பாடும் புலவன் அப்படின்னு யார் சொன்னதுன்னா பட்டாபி ராமபிள்ளை. அவர் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சுப்பிரமணிய தேசிகருக்கு எழுதின கடிதத்துல மகா வித்வானை வந்து என்ன சொல்லியிருக்காரு, புராணம் பாடும் புலவன் அப்படின்ற சொல்லால அழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவரும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான். இவர்கிட்ட முறையா கல்வி கற்ற மாணவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உ.வே. சாமிநாதர் ஐயர், சோட சாவதானம், தி.க. சுப்ரராய செட்டியார், குலாம் காதர் நாவலர், சவரி ராயலு நாயக்கர், வல்லூர் தேவராச பிள்ளை, இவங்கெல்லாம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட பயின்ற மாணவர்கள். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் பாடிய திருநாகை கரோண புராணமும் மாயூர் புராணமும் பெருங்காப்பியமா போற்றப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருந்திருக்கு. தல புராணங்களும் பதிகங்களும் அந்தாதிகளும், அது மட்டும் இல்லாம இறைவன் இறைவி மீது பிள்ளைத்தமிழ், கலம்பகம், கோவை, உலா, தூது, குறவஞ்சி முதலான நூல்களும் இயற்றின பெருமை இவரைத்தான் சாரும். திருவானைக்கா திருவந்தாதி, வாட்போகி கலம்பகம், சீர்காழி கோவை, அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், இது எல்லாமே இவர் எழுதுந்தான். இவர் எழுதியவற்றில் குசேலோபாக்கியானம் என்ற காப்பியமும் சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்ற பிரபந்தமும் ஆதி குமார குருபர சுவாமிகள் சரித்திரம் இந்த நூலும் வந்து வாழ்க்கை வரலாற்றுல பிரதானமானவை. இந்த நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால சொல்லியிருக்கேன். சைவ எல்லப்ப நாவலர் இயற்றிய செவ்வந்தி புராணம் அப்படின்ற ஒரு நூலை வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. மாயிரம் வேதநாயகம் அவர்களிடம் கொண்டிருந்த நட்பின் காரணமாக அவரை பாராட்டி குளத்துக்கோவை அப்படின்ற ஒரு நூலையும் இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இயற்றியிருக்கிறாரு. இவர் எழுதின நூட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 80 நூட்களை சொல்றாங்க. இவருடைய முதன்மையான சீடரா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவேசா மீனாட்சி சுந்தரனாருடைய கிட்டத்தட்ட ஒரு 5021 பாடல்களை பாதுகாத்து பின்னாடி வந்து அதுதான் அவர் தான் வந்து வழங்கியிருக்கிறாரு. உவேசா இவரது படைப்புகளில் சிலவற்றை தேர்ந்தெடுத்து ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பிரபந்த திரட்டு அப்படின்ற ஒரு தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறாரு. இதுவரை அச்சில் வெளிவந்த இவருடைய நூல்களுடைய எண்ணிக்கையா 75 நூட்களை நம்ம சொல்ல முடியும். அந்த நூட்களை வந்து நான் ஒரு பட்டியலாக நான் வந்து இங்கே உருவாக்கியிருக்கேன். மான்மியம், அதுல ஒரு நூல் தான் எழுதியிருக்காரு. குரு பூசை மான்மியம். காப்பியங்கள்ல 2 எழுதியிருக்காரு. குசேலோ பாக்கியானம், இன்னொன்று வந்து சோத சங்கீதை. சரித்திரங்கள் வந்து ஒரு 3 எழுதியிருக்கிறாரு. ஆதி குமரகுரு பரசுவாமிகள் சரித்திரம், மயில் ராவணன் சரித்திரம், சிவஞான யோகிகள் சரித்திரம். சிவஞான யோகிகள் சரித்திரம் வந்து முழுமையா நிறைவடையல. பதிகங்கள் வந்து ஒரு 4 பாடியிருக்காரு.
கச்சி விநாயக பதிகம், மருதவாணர் பதிகம், சுப்பிரமணிய சுவாமி பதிகம், திட்டக்குடி பதிகம். திட்டக்குடி பதிகம் வந்து நிறைவு பெறவில்லை. அந்தாதி பார்க்குறப்போ ஒரு 6. அந்த அந்தாதிக்குள்ளே நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. யமக அந்தாதி, வெண்பா அந்தாதி, திருப்பு அந்தாதி. ஆனால் அந்தாதிகள்லேயே 6 அந்தாதி பாடியிருக்காரு. தண்டபாணி பதிற்று 10 அந்தாதி, திருவுறையூர் பதிற்று 10 அந்தாதி, பழசை பதிற்று 10 அந்தாதி, பாலைவன பதிற்று 10 அந்தாதி, பூவாலூர் பதிற்று 10 அந்தாதி, திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் பதிற்று 10 அந்தாதி. யமக அந்தாதி ஒரு 3 பாடியிருக்காரு. தில்லை யமக அந்தாதி, திருச்சிராமலை யமக அந்தாதி, திருவாவடுதுறை யமக அந்தாதி, வெண்ப அந்தாதி 1 பாடியிருக்காரு. எறும்பு ஈச்சரம் வெண்ப அந்தாதி, திரிபு அந்தாதியில ஒரு 4 பாடியிருக்காரு. குடந்தை திரிபு அந்தாதி, திருப்பைஞ்ஞீலி திரிபு அந்தாதி, திருவானைக்கா திருபு அந்தாதி, திருவிடை மருதூர் திரிபு அந்தாதி. இங்க திரிப திரப அப்படின்னு இருக்கு. பிள்ளைத்தமிழ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாடியிருக்காரு. அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், பாகம்பிரியாள் பிள்ளைத்தமிழ், காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், பிரம்ம வித்யா நாயகி பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், பெருந்திரு பிராட்டியார் பிள்ளைத்தமிழ், திருவிடைக்கழி முருகன் பிள்ளைத்தமிழ், மங்களாம்பிகை பிள்ளைத்தமிழ், திருவெண்ணீற்று பிள்ளைத்தமிழ், அம்பலவான தேசிகர் பிள்ளைத்தமிழ். இப்படி ஒரு பிள்ளைத்தமிழ்ல ஒரு 10 நூல்களை பாடியிருக்காரு. மாலை அப்படின்ற அடிப்படை அந்த சிற்றிலக்கிய வகைமையில ஒரு 7 பாடியிருக்காரு. அகிலாண்ட நாயகி மாலை, கற்குடி மாலை, சிதம்பரேசர் மாலை, சுப்பிரமணிய தேசிகர் மாலை, சச்சிதானந்த தேசிகர் மாலை, சவரி ராயலு நாயக்கர் மாலை, சித்திர சந்திர புகழ்ச்சி மாலை. கோவை அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமையில ஒரு 3 பாடியிருக்காரு. சீகாழி கோவை, குளத்தூர் கோவை, வியாசை கோவை. கலம்பகம் 2, வாட்போக்கி கலம்பகம், அம்பலவான தேசிகர் கலம்பகம், தூது 2, சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சுவிடு தூது, தானப்பச்சாரியார் தசைவிடு தூது. உலா வந்து 1, திருவிடை மருதூர் உலா, குறவஞ்சியும் 1 தான், திருவிடை களி குறவஞ்சி, சிலேடை வெண்பால 1 பாடியிருக்காரு. திருவாவடுதுறை சிலேடை வெண்பா. தலபுராணங்கள் 22 பாடியிருக்காரு. அதிகமான பாடப்பட்ட பகுதி எது அப்படின்னா தலபுராணம் தான். அம்பர் புராணம், ஆற்றூர் புராணம், உறையூர் புராணம், கண்டதேவி புராணம், ஸ்ரீ காசினா ரகசியம், குறுக்கை புராணம், கோயிலூர் புராணம், சூரை மாநகர் புராணம், தனியூர் புராணம், திருக்குடந்தை புராணம், திருத்துருத்தி புராணம், திருநாகை கரோண புராணம், திருப்பெருந்துறை புராணம், மண்டி படிக்கரை புராணம், மாயூர் புராணம், வாலொலி புற்றூர் புராணம், விளத்தொட்டி புராணம், வீரவன புராணம், திருமயிலை புராணம், திருவரன்குல புராணம், பட்டீஸ்வர புராணம், தியாகராஜ லீலை. இப்படி ஒரு 22 புராண நூல்களை பாடியிருக்கிறாரு. பிற பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 7 நூல்கள் வந்து பிற பாடல்கள் அப்படின்ற அந்த வகைமையில இடம்பெற்றிருக்கு. அதுல வந்து கற்ப பாட்டு, குரு பரம்பரை அகவல், பொன்னூசல், மங்களம், லாலி, வாழ்த்து, திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாருடைய ஆனந்த களிப்பு, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 75 நூல்களை எழுதியிருக்காரு. யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசா வந்து ஒரு செய்தியை சொல்றாரு. தாயை விட என் மீது அதிக அன்பு கொண்டிருந்தவர் என் ஆசான் அப்படின்னு உவே சாமிநாதர் ஐயர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பற்றி குறிப்பிடுகிறார். திருச்சிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரம் அப்படின்ற ஒரு பெயர்ல அவருடைய வாழ்க்கை வரலாற்றை உவேசா வந்து இரு பாகங்களா விரிவா எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த நூல் தான் வந்து அவரை பற்றி ஒரு முழுமையா அறிந்து கொள்ள ஒரு உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு நூலா பார்க்கப்படுது. பெற்ற பாராட்டுகள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆதின கர்த்தர் அம்பலவாண தேசிகர் இவருக்கு வந்து மகாவித்வான் அப்படின்ற ஒரு பட்டத்தை வழங்குறாரு. 19ஆம் நூற்றாண்டினுடைய கம்பன், இணையில்லா புலவன், புலவர்களின் புலவன், மெய்ஞான கடல், நாற்கவி கிரை, சிரமலைவாழ் சைவ சிகாமணி, இது மாதிரி ஒரு 30க்கும் மேற்பட்ட பட்டங்களையும் விருதுகளையும் தாங்கியவர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இந்த தகவலோட நான் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பற்றிய பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.